Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடவே இல்லைங்க. ரம்ஜான் வேலை அதிகமாக இருந்தனால ரம்ஜான் வேலை, புத்தாண்டு வேலை எல்லாம் பார்த்திங்கன்னா செஞ்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தேங்க ரெண்டு நாளாக. தமிழ் புத்தாண்டு வேலை பார்த்திங்கன்னா ரம்ஜான் வேலை கூடயே சேர்ந்து செஞ்சனால அந்த வேலையும் நாங்கள் பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிட்டோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அந்த வேலை முடிச்சிட்டனால டெலிவரி மட்டும்தாங்க. அது எல்லாமே டெலிவரி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காசு கொடுக்காம ஏமாத்துகிற கஸ்டமரை வந்து நம்ம எப்படி சமாளிக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளையிலிருந்து தான் நான் வேலையெல்லாம் கண்டினியூ பண்ணுறனால இன்றைக்கி வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோ வந்து போடுறேங்க. புதுசாக தைச்சி பழகுன பிகினர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டிலையே தைப்பாங்க. வீட்டில் தைக்கிறவங்களையெல்லாம் பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. கடன் சொல்லிவிட்டு வாங்கிட்டு போவாங்க. ஆனால் ரெண்டு மூணு நாள் கழிஞ்சு வந்தாலும் தரவே மாட்டாங்க. நம்ம போய் கேட்டாலும் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிகிட்ருப்பாங்க. எல்லா கஸ்டமரும் அதே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு பத்தில் பத்து கஸ்டமர் இருக்கிறாங்கன்னா ஒரு கஸ்டமர் அந்த மாதிரி கஸ்டமர் வந்து மாட்டிக்குங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே நம்ம பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் தைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த துணியை தைக்காமல் நம்ம வச்சிடலாங்க. வந்து கேட்பாங்களா, அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம் காசு கொடுத்தா தான் நாங்கள் தைப்போம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட தான் நம்ம வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசணுங்க. இது மாதிரியெல்லாம் நம்ம கட் அண்ட் ரைட்டாக பேசி வாங்கினாலும் என்ன சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லிட்டு தான் வருவாங்க. அதை பிடிச்சி கொடுங்க, இதை பிடிச்சி கொடுங்க, அங்கே லூஸாக இருக்குது, இங்கே டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம காசு கேட்குறோம்ல, அதனால ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்போயுமே பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து நம்ம நல்ல விஷயங்கள் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்லுவாங்க. நம்ம சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா அதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையா சொல்லி சொல்லி ஏதாச்சும் நம்ம வேலைக்கு கெடுக்கிறக்கே ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல கஸ்டமரை மட்டும்தான் நம்ம வச்சுக்கணுங்க. இது மாதிரி இருக்கிற கஸ்டமரையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. எனக்கே பார்த்திங்கன்னா இது மாதிரி கஸ்டமர் வந்து நான் அனுபவிச்சிருக்கிறேங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ப்ளவுஸ் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு நூற்றி நாற்பது ரூபாயோ நூற்றி ஐம்பது ரூபாயோ நிறுத்தி வச்சுட்டாங்க அந்த காசு. நான் சும்மா ஃபோன் பண்ணி பண்ணி கேட்பேன். ஆனால் காசு வந்து தரேன் தரேன்னு சொல்லி ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பொங்கல் டைமில் வந்து ஒரு நாலு லைனிங் ப்ளவுஸ் வந்து லைனிங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க. அந்த ப்ளவுஸ் மட்டும் எனக்கு தைச்சி கொடுக்க சொன்னாங்க. அதுவும் ஒரு ப்ளவுஸ் மட்டும் தைச்சி கொடுங்க, மித்த மூணு வந்து அப்புறம் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லி நான் அந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சி ஓவர்லாக்கெல்லாம் போட்டு நான் கூப்பிட்டு கொடுத்தோன்னேயும் ரொம்ப பேரம் பேசுனாங்க. நான் வந்து இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா தான் வாங்குறேன். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது, இரநூத்தறுபது ஒவ்வொருத்தவங்க அது மாதிரி வாங்குறாங்க. ஆனால் நான் இரநூத்தி முப்பது ரூபா தான் வாங்குறேன் ஓவர்லாக்கெல்லாம் போட்டு. அந்த இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நான் ஓவர்லாக்கே போட சொல்லலை, நீங்கள் எப்படி இது போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசி அதுலேயும் பத்து ரூபா கம்மி பண்ணிவிட்டு நான் இரநூத்தி இருபது ரூபா தான் தருவேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி நானும் விட்டுட்டேங்க. மற்றதெல்லாம் ஓவர்லாக்கெல்லாம் போட வேணாம், நான் இரநூத்தி இருபது ரூபா தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போயிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கழிஞ்சு அந்த மூணு ப்ளவுஸ் தைச்சி வச்சுட்டு ஓவர்லாக்கெல்லாம் போடாமல் தான் நான் தைச்சி வச்சுருந்தேங்க. மறுபடியும் வந்து என்ன சொன்னாங்க, நான் வந்து மொத்தம் மூணு ப்ளவுஸ்க்கு வந்து அறுநூற்றி அறுபது ரூபா கேட்டேங்க. ஓவர்லாக் போட்டோம்னா ஒரு பத்து ரூபா எச்சு வரும், ஓவர்லாக் போடலைன்னா ஒரு பத்து ரூபா கம்மியாக வரும்னு சொல்லி அறுநூற்றி அறுபது ரூபா தான் கேட்டேன். அது எப்படி அறுநூற்றி அறுபது ரூபா வரும், நான் இரநூறுவா தான் தருவேன் அப்படின்னு சொல்லி அதுலேயும் கம்மி பண்ணி அறுநூறுவா தான் தந்தாங்க. அப்புறம் நான் வந்து நல்லா பேசி விட்டுட்டேன். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் லைனிங் ப்ளவுஸ்க்கு வாங்குறாங்க. நாங்கள் வந்து இரநூத்தி இருபது ரூபா தான் நான் வாங்குகிறோம், அந்த இருபது ரூபா கொடுக்குறக்கு என்ன அப்படின்னு சொல்லி நல்லா நான் பேசுனது வந்து அவங்க காதில் விழுந்தனால அப்புறம் மறுபடியும் ஒரு வாரம் கழிஞ்சு வந்து அந்த அறுபது ரூபா பேலன்ஸ் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க, பார்க்கலாம் ப்ளவுஸ் வந்து கொடுக்கலாமா வேணாமான்னு அப்படின்னு யோசித்தாங்க. நான் மனசுலையே நினச்சேன், நீங்கள் வராமல் இருக்கிற வரைக்கும் எனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மக்கிட்ட இப்படி பேரம் பேசுகிறவங்க வேறு பக்கம் போய் எங்கேயாச்சும் தைச்சு பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியுங்க நம்ம வந்து கம்மியாக வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் வந்தாங்கன்னா நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கிறேங்க. இது மாதிரி கஸ்டமர் வந்து வலுக்கட்டாயமாக கொடுத்துட்டு போனாலும் நம்ம என்ன செய்யணும்னா, சேலையோட ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா சேலை ஓரம் அடிக்காமல் வச்சிடணும். ப்ளவுஸ்க்கு வந்து ஊக்கு வைக்காமல் வச்சுட்டிங்கன்னா அவங்க வந்து கேட்கும்போது சரிங்க நான் வச்சு தரேன்னு சொல்லி பணம் கீது கையோடு கொண்டு வந்திருந்தாங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம இது மாதிரி எல்லாம் செஞ்சோம்னா கடன் வந்து போகாமல் கொஞ்சம் தவிர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு சில கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க, நான் இந்த துணியை கொடுக்கல, சாதா ப்ளவுஸ் வந்து அவங்க கொடுக்குற துணி தான் நம்ம வச்சுருப்போம். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த துணி வந்து நான் கொடுக்கல, இது என்னோடய துணியே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பேசுவாங்க. அது மாதிரி கஸ்டமர்கிட்டலாம் வாங்கவே கூடாதுங்க. அப்படி ஒரு டைம் வாங்கிட்டாலும் சீக்கிரம் வந்து இன்னைக்கு கொடுத்தாங்கன்னா நாளைக்கே கொடுத்துட்றேன்னு சொல்லி நம்ம தைச்சு கொடுத்துடணுங்க. இது மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து நடந்திருக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கரெக்ஷன் வந்து அவங்க சொல்லுவாங்க, இது மாதிரியெல்லாம் செய்யுங்க அது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து எழுதி வச்சுட்டு அதே மாதிரி செஞ்சிட்டோம்னா, நான் இது சொன்னேன் நீங்கள் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்டேயே வந்து ஏதாச்சும் வாதாடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நாங்களாம் என்ன பண்ணுவோன்னா, ஃபோன் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருவோம். அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அது போட்டு காமிச்சோம்னா அவங்க கொஞ்சம் கம்முன்னு இருந்துருவாங்க. ஓ சரி நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அதை சொல்லலை நான் இதை சொல்லலை, நீங்கள் எதுக்கு இது வச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்டேயே சண்டைக்கு வருவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எழுதி வைக்கிறோம். ரொம்ப கஸ்டமர் வந்து ரொம்ப கராராக இருக்கிற கஸ்டமர்கிட்டெல்லாம் நாங்கள் செல்ஃபோன்ல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலை இல்லாமல் ப்ளவுஸ் கொண்டு வந்து தருவாங்க, லைனிங் போட்டு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி சேலை இல்லாமல் எல்லாம் வந்ததுன்னா லைனிங் போட்டு தைச்சி கொடுக்காதீங்க. லைனிங்க்கு வந்து பணம் வாங்கிட்டு தான் தைச்சி கொடுக்கணும். ஏன்னா ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அந்த சேலை வந்து அவங்க வச்சுருப்பாங்க, வேறு ஏதாச்சும் ப்ளவுஸ் வந்து மேட்சிங் பண்ணி போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து வாங்கவே மாட்டாங்க. நம்ம வந்து நம்ம கை காசு போட்டு நம்ம வாங்கி தைச்சி வச்சோம்னா வரவே மாட்டாங்க. நம்ம கை காசும் போனது இல்லாமல் நம்ம தைச்ச கூலியும் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சேலையோடு கொண்டு வந்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் வந்து மிஸ் ஆயிரும்னு சொல்லி நம்ம சொல்லி தான் வாங்கணுங்க. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, ப்ளவுஸ் வந்து மாறிடுச்சு, இது என்னோடதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்க கண்ணு முன்னாடியே அந்த ப்ளவுஸோட சின்ன பிட்டு வந்து கட் பண்ணி அந்த அளவு ப்ளவுஸில் வந்து பின் அடித்து வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரியும் நம்ம கொடுத்த ப்ளவுஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி. முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்னென்ன ப்ளவுஸ் கொடுக்குறாங்களோ அது கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து பின் அடித்து வச்சிட்டோம்னா அவங்களோடதுன்னு சொல்லி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலையோட ப்ளவுஸ் கொடுத்தாவே வாங்க மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களாம் ஃபஸ்ட்டு டைம் கொடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து எப்படி வாங்குறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு செகண்ட் டைமு அதே மாதிரி கரெக்டாக வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம புதுசாக தானே கொடுக்குறாங்க, நம்மளுக்கு தெரியாது அவங்க எப்படி என்ன ஏது, நல்ல கஸ்டமராக இல்லை காசு கொடுக்குற கா கொஞ்சம் சங்கடப்படுறவங்களா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாதுங்க. அது மாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் எல்லாம் பார்த்தோன்னே நம்மளுக்கு பழகி போயிடும், இவங்க வந்து இது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பழகி போயிடுச்சுன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு நம்ம தைச்சி அமௌண்ட்டு வாங்கிடலாங்க. கொஞ்சம் அது மாதிரி சங்கடப்படுற மாதிரி கஸ்டமரெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களோடது வந்து நம்ம தனியாக வச்சிடணுங்க. அவங்க வந்து கேட்கும்போது காசு கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து தைச்சி வைக்கணுங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா சேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு சேலை வந்து அப்படியே மூட்டை கட்டி நாங்கள் ஷெல்ஃப் மேலே வச்சுருவோங்க. ஒரு வருஷம் ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம் நாங்கள் பார்ப்போம். வந்து அவங்க கேட்கலைன்னா வேறு யாராச்சும் நாங்கள் கொடுத்துருவோங்க. சும்மாவே நாங்கள் எடுத்து கொடுத்துருவோங்க. ப்ளவுஸும் அதே மாதிரி தாங்க. நாங்கள் கடை வச்ச புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா சாதா ப்ளவுஸ் வந்து தனியாக வரும், ஒத்த ஒத்த ப்ளவுஸாக வரும். அந்த ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி வச்சுட்டு அவங்க யாருன்னே நம்மளுக்கு தெரியாது, வரவே மாட்டாங்க. அது மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. தைச்சி வச்சுட்டு ஆளே வரமாட்டாங்க. நம்ம உடல் உழைப்பெல்லாம் செஞ்சு நம்ம அதை தைச்சி வச்சு நம்மளுக்கு காசு வரலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பார்த்துட்டு அது மாதிரி ஒத்த ப்ளவுஸ் எல்லாம் வந்ததுன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு காசு வாங்கிட்டு தான் தைப்போம். அப்படி இல்லைன்னா சீக்கிரம் வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோங்க. நாங்கள் கடை வச்ச புதுசில் தெரியாமல் அது மாதிரி தைச்சி நிறையா ப்ளவுஸ் ஸ்டாக் விழுந்துருங்க. ஒரு பத்து பதினஞ்சு ப்ளவுஸ் ஸ்டாக் விழுந்ததெல்லாம் வயசானவங்களுக்கு வந்து நாங்கள் எடுத்து கொடுத்துருவோங்க. மீறியும் இது மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வந்ததுன்னா தைக்காமல் வச்சுருந்து யாராச்சும் கம்மி விலைக்கு லைனிங் போட சொன்னால் அந்த லைனிங் வந்து அவங்களுக்கு போட்டு நாங்கள் அதுலேயும் ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா நாங்கள் எடுத்துக்குவோங்க. இது மாதிரி அனுபவம் உங்களுக்கு நடந்திருக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.